அருட்பெருஞ்ஜோதி அட்டகம் ஏழாவது பாடல். தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தேம் தத்துவாதீத மேல் நிலையில் சித்தியல் முழுதும் தெரிந்தனம் அவைமேல் சிவநிலை தெரிந்திடச் சென்றேம். ஒத்த அந்நிலைக்கண் யாமும் எம் உணர்வும் ஒருங்குறக் கரைந்து போயினமென்று அத்தகை உணர்ந்தோர் வழுத்த நின்றோங்கும் அருட்பெரும் ஜோதியன் அரசே. தத்துவங்கள் யாவற்றையும் ஒன்றுவிடாமல் கடந்து தத்துவாதீதமாகிய மேல்நிலையை அடைந்து அங்கே நிலவும் ஞான பரவெளியையும் கண்டோம். அவற்றிற்கு மேலுள்ள சிதாகாயத்து சிவ ஒளி தோன்றக் கண்டு அது நோக்கி சென்றோம். சிவஞானமும் எம்முடைய ஆன்ம ஞானமும் என்ற இரண்டும் சிவமாம் தன்மையில் ஒத்து விளங்கும் அந்நிலையில் ஆன்மாவாகிய யாமும் எமது ஆன்ம சிற்சக்தியும் ஒருங்கே சிவத்தில் பொருந்த கரைந்து ஒளிந்தன என்று சிவயோகமாகிய அவ்வியல்பை இனிது உணர்ந்த சிவஞானிகள் சொல்லி துதிக்க ஓங்குகின்ற அருட்பெருஞ்சோதி அருளரசே வணக்கம். தத்துவங்கள் ஆன்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவ தத்துவம் என மூவகைப்பட்டு 36ஆய் விரிதலின் தத்துவம் அனைத்தும் என கூறுகின்றார். ஆன்ம தத்துவம் 24, வித்யா தத்துவம் 7, சிவ தத்துவம் 5 என 36ஆய் விரிந்து அந்த தத்துவ பகுதிகளையெல்லாம் ஒவ்வொன்றாய் கடந்து மாயாகாரியமாகிய அவற்றின் மேல் எல்லையாகிய தத்துவ அதீத நிலையை அடைந்தமை விளங்க தத்துவ அதீத மேல்நிலையில் என மொழிகின்றார். மாயா மண்டலத்துக்கு மேல்நிலை தத்துவாதீத மேல்நிலை என்று கூறுவர். திருமூலர் அதனை பரவியோமம் என்பர். அது ஞான ஆகாசமாதல் பற்றி சித்தியல் என உரைக்கின்றார். சித்து என்றால் ஞானம். சிவஞான ஒளி பரவிய சிதாகாசம் இங்கு சிவநிலை எனப் பெறுகிறது. சிவ தரிசனம் பெற்ற வழி எய்தும் நிலை சிவயோகம். அதனை சிவநிலை தெரிந்திடச் சென்றேம் என்றும் சிவமாம் தன்மையுற்ற நிலையை ஒத்த அந்நிலைக்கண் என்றும் சிவம் வேறு தான் வேறு என்பதின்றி சிவயோகமாய் விளங்க யாமும் எம் உணர்வும் ஒருங்குற கரைந்து போயினம் என்றும் விளங்க உரைக்கின்றார். இது சிவயோகம் பெற்ற சிவஞானியர் கூற்று. ஆதலால் அது புலப்பட அத்தகை உணர்ந்தோர் வழுத்த நின்றோங்கும் அருட்பெருஞ்சோதி என்று உரைக்கின்றார் வள்ளற் பெருமானார்.